இரண்டு நாட்களாக வீடியோ போட முடியாமல் போனதற்கு காரணம் என்னுடைய வாய்ஸ் கேட்டாலே தெரியும். ஏன்னா இது ஒரு எவர் கிரீன் வீடியோ. இதெல்லாம் வந்து இப்போ நாலு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருது, நாலு நாளைக்கு ஒரு க பங்குனி உத்திரம் வருது, அந்த மாதிரினா அது அந்த டூ டேஸில் முடிஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை, கடன் தீரன்னு சொல்லிட்டு இருக்க என்னோடய பைரவர் வீடியோ வந்து டெய்லியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த த்ரீ லேக்ஸ் ரீச் ஆகிடுச்சு உங்களுக்கு. அந்த த்ரீ லேக்ஸ் வியூஸ் வந்து ரீச் ஆகிடுச்சு. இப்போ நான் போடுற எல்லா பைரவ வீடியோனுடைய வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லையுமே இது வரைக்கும் நான் போட்ட எல்லா பைரவ வீடியோனுடைய மிக முக்கியமானது எல்லாமே அந்த லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். அதாவது உங்களுக்கு நான் இப்போ பைரவ சீரீஸில் மறுபடியும் வந்து அந்த ஃபெங்சுய் எல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இதை போகிறதுக்கு காரணம் வந்து எங்கள் யூடியூப் டீம் கிட்ட நான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க வந்து என்னுடைய இது வந்து சேனலை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்க டீமில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே உங்களுக்கு, ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங்லேயே நல்ல சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வந்து ஒன் இயர்லேயே ஃபிஃப்டி டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கோவிட்ல வந்து இது ரொம்ப அப்படியே ஸ்டாப் ஆகிட்டுருக்கு. எல்லாமே வியூஸ் வந்து போட்டது அப்படி தான் இருக்குது, அவ்வளோ போகல. ரீசன் என்னன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே உங்கள் சேனல் எதனால் ரீச் ஆச்சோ அந்த வீடியோவை அதே மாதிரி பைரவர்னா அது கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அந்த மாதிரி அதுக்கு ரிலேட்டடாக வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது அதை நீங்கள் போடுங்கன்னு. அப்படி பார்த்தா என் சேனல் வந்து பைரவர்னுடைய வீடியோக்கள் தான் அதிகமாக ரீச் ஆகிருக்கும். அதனால் இப்போதைக்கு அதை தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு வரேன். மறுபடியும் நான் ஃபெங்சுய் எல்லாமே போடுவேன். ரெண்டாவது, ஃபெங்சுய் வேறு அல்ல, பைரவர் வேறு அல்ல, பிரபஞ்சம் வேறு அல்ல, சிவன் வேறு அல்ல. ஏனென்றால் எல்லாமே பஞ்சபூதங்களோடு தொடர்புடையது. அது அந்த பஞ்சபூதங்கள் வைத்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தெரிந்து கொண்டால் ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் முன்னேறலாம். ஹோரை தெரிந்திருக்க வேண்டும், பஞ்சபூதங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் தெரிந்திருந்தால் மிக சீக்கிரமாக வாழ்க்கையில் வெற்றிகளை பெற முடியும். அந்த பஞ்சபூதங்களோடு தொடர்பு இருக்கிறது தான் இந்த பைரவராக இருக்கட்டும். அது ஃபெங்சுய் வாஸ்து என்பது நம்ம வீட்டில் செய்கிற வேலைகள். வீட்டில் வைக்கின்ற இந்த பூஜாடி அங்கே வைக்க வேண்டும், இந்த நேரத்தில் அந்த அறை இருக்க வேண்டும் என்பதும் பஞ்சபூதத்தோடு தான் தொடர்பு இருக்கின்றது. பைரவரும் கூடத்தான் உங்களுக்கு பஞ்சபூதத்தோடு தொடர்பு இருக்கின்றார். அதாவது எட்டு திசைகளுக்கும் உரியவராக இருக்கின்றார். அதே சமயத்தில் சதுர்யுகம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பலவேறு யுகங்கள் எல்லாம், கிரேதா யுகம் என்ற மாதிரி நிறைய யுகங்கள் இருக்கின்றன. அந்த யுகங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அவர் மாறுகின்றார். அவங்களுக்கு சதா உருமாறிக்கொண்டும் அதே சமயத்தில் திசைகளுக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டும் இருக்கின்ற ஒரு மில்கி வே என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒரு பல்வேறு தட்பவெப்பநிலை மாறுதல்கள், கால மாறுதல்கள், இலையுதிர் காலம், கார்கால காலம் என்ற கால மாறுதல்கள் என்று காலங்களுக்கு ஏற்ப அவர் மாறுகின்றார். இந்த கால பைரவரை உலகத்திலேயே முதல் முதலில் உருவாக்கியது வந்து சிவன். அந்த இது ஏற்கனவே நான் வீடியோலெல்லாம் எப்போ சொல்லியிருக்கேன், சிவன் தான் அந்த பைரவரை உருவாக்கிறான்னு சொல்லியிருக்கேன். ஆனாலும் இன்று மறுபடியும் நான் இந்த கால பைரவர் என்பதை அந்த சிவன் தான் உருவாக்கினார்.
என்பதை வீடியோனுடைய கடைசி வரைக்கும் இதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். திசைகளை வைத்து நான் ஏற்கனவே சொன்னேன் தான், ஆனால் மறுபடியும் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். திசை கிழக்கு வந்து சூரியன், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், பைரவி, ஏழு குதிரைகள். ஏன்னா அதில் நான் அந்த சொல்லலை, அதுக்கு ஏழு குதிரைகள் பூட்டிய தேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லலை, ரெண்டு மூணு சொல்லலை, அதனால தான் மறுபடியும் இதை நான் இங்கே சொல்கிறேன். கிழக்கு சூரியன், கிரகம் என்னன்னு சொல்கிறேன், எந்த திசைக்கு உரியவர், அவருடைய பைரவி, அவருடைய வாகனம் சொல்கிறேன் பாருங்க. கிழக்கு சூரியன், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், பைரவி, ஏழு குதிரைகள் பூட்டிய தேர். தென்கிழக்கு சுக்கிரன், ஒரு ப சாரி ருரு பைரவர், மகேஸ்வரி, ரிஷப வாகனம், ரிஷப வாகனம் தான் அதுக்கு வாகனம். தெற்கு செவ்வாய், சண்ட பைரவர், கௌமாரி அம்மன், மயில். தென்மேற்கு ராகு, சம்ஹார பைரவர், சண்டிகை, லக்ஷ்மி. அதாவது அதுக்கு அடுத்ததாக மேற்கு சனி, குரோதன பைரவர், வைஷ்ணவி. இந்த தென்மேற்கு ராகுக்கு வந்து சண்டிகையும் சொல்லுது, லக்ஷ்மியும் சொல்கிறாங்க. அதுக்கான இது வந்து வாகனம் வந்து பாம்பு, ராகுக்கான அந்த வாகனம் வந்து பாம்பு. போன முறை நான் அதை சொல்லலை, இப்போ சொல்லியிருக்கேன். மேற்கு சனி, குரோதன பைரவர், வைஷ்ணவி, அதுக்கான தேவ இது வந்து வாகனம் வந்து கருடன். வடமேற்கு சந்திரன், கபால பைரவர், இந்திராணி, யானை. வடக்கு புதன், உன்மத்த பைரவர், வாராகி, குதிரை. வடகிழக்கு குரு, அசிதாங்க பைரவர், பிராமி, அன்னம். வடமேற்கு கேது, பீஷ்ண பைரவர், சாமுண்டி, சிங்கம். இதெல்லாம் இதில் காலத்தோடு இவர் திசைகளுக்கோடு தொடர்பு இல்லாமல் காலத்துக்கும் இவர் தொடர்பு இருக்கின்றார். அதனால்தான் கால பைரவன் என்றால் யார் என்று நான் இது வச்சிருக்கேன். இவற்றை மறுபடியும் நான் இங்கு சொல்ல காரணம், அது வந்து ஃபெங்சுய் வரிசையில் சொல்லியிருந்தேன். பைரவர் என்று தேடுபவர்களுக்கு இந்த விஷயம் கிடைக்காது, ஃபெங்சுயின்னு தேடுறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். இந்த பைரவர்னு தேடி நான் கிடைக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் அதையும் சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் அது எட்டு பைரவர் எட்டு திசைன்னு போட்டிருக்கேன். பஞ்சபூதங்களை வைத்து வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளுதல். ஆக பஞ்சபூதங்களில் கடவுளின் அந்த பைரவர் அவர் திசைகளுக்கு கடவுளாக இருப்பது போல காலத்துக்கும் பைரவர் கால பைரவர் ஆகும். இன்று பைரவருக்கும் காலத்துக்கும் உள்ள தொடர்பு பற்றி பார்க்கலாம். பகலிலும் இரவிலும் எட்டு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த பைரவருக்கும் எட்டுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. எட்டு திசைகள் எட்டு காலங்களில் அஷ்டமி என்றாலே உங்களுக்கு எட்டு. ஆகையால் தான் நாம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்குகின்றோம். சனி என்ற கோளும் கூட எட்டு என்கிற அந்த எண்ணோடு தொடர்பு இருக்கின்றது. பைரவர் அந்த சனிக்கே குரு ஆவார். இப்போது பகலிலும் இரவிலும் உள்ள எட்டு முகூர்த்தங்களிலும், பகல்லையும் எட்டு முகூர்த்தம் இருக்கு, ராத்திரிலையும் எட்டு முகூர்த்தம் இருக்குது. இந்த எட்டு முகூர்த்தங்களிலும் ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் ஒரு பைரவராக இருக்கிறார்கள். முன்பே நான் பைரவ முகூர்த்தம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனும் வீடியோவும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோடு இந்த வீடியோவினுடைய மிக முக்கியமான நோக்கமே வந்து உங்களுக்கு இந்த காலத்தை பற்றி எடுத்து சொல்கிறது, இவர் எப்படி காலத்தோடு தொடர்பிருக்கிறார்ன்றதை பற்றி தான். நாம் இப்போது கடிகாரத்தை பார்த்தோம்னா நேரத்தை இப்போல்லாம் கணக்கிடுறோம். முதல்ல சிவன் காலத்திலும் சரி, உங்களுக்கு சித்தர்கள் காலத்திலும் இந்த சிவன் தான் இந்த பைரவரை ஏற்படுத்தினார். இந்த கால அளவுகளை வந்து மூச்சின் மூலமாக கண்டுபிடித்தார். அதற்கு பேர் தான் உங்களுக்கு கால பைரவர்னும். அறுபத்தி நாலு பைரவர்களையும் ஒவ்வொரு யோக சக்திக்கு ஒவ்வொன்று பிரதிஷ்டை செய்தார். எந்த அளவுக்கு நாம் கடிகாரத்தை கடிகா கடிகாரத்தை பார்க்கிறோமோ அந்த அளவு நம் ஆயுள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் சீன வாஸ்துவில் வந்து ஃபெங்சுய் அடிப்படையில் வந்து கடிகாரம் எங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஓடாத கடிகாரம் வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. கடிகார தத்துவம்னே நிறைய ஃபெங்சுயில் இருக்குது. இன்றைய காலத்தில் வந்து கடைசி நிமிஷத்தில் கடைசி நாளில் தான் நம்ம ஜனங்கள்லாம் ஓடி முடிப்போம். இது ஐடியாக இருந்தாலும் டெட் எண்டில் தான் ஓடி ஓடி முடிப்போம். இன்றைக்கி லாஸ்ட் டேட்டில் போய் பணம் கட்டணும், பேங்க்குக்கு பணம் கட்டணும், இன்றைக்கி போய் கரண்ட்டு பில் லாஸ்ட்டில் கட்டணும்னா இப்போ லாஸ்ட் டேட்டில் தான் போய் எல்லாம் கட்டுவாங்க. தினமும் கா அதே மாதிரி கா காலையில் நல்லா தூங்கிட்டு காலையில் லாஸ்ட் மினிட்ல போயிட்டு வண்டியை வேகமாக ஓட்டுறது. உயிருன்னா உங்களுக்கு உங்கள் இந்த நீங்களா வளர்த்தீங்க, உங்கள் அப்பா அம்மா வளர்த்தாங்க, உங்களுக்கு என்ன இருக்குது? அதனால் கடைசி நிமிஷத்தில் எழுந்துட்டு கடைசி நிமிஷத்தில் ஓடி ஓடி வண்டியை வேகமாக ஓட்டுறது, கடைசி நிமிஷத்தில் போயிட்டு வேகமாக பஸ் பிடிக்கிறது. இப்படி தான் மனுஷன் மாறிட்டு வந்துட்டான். அதனால் வந்து ச கடைசி நிமிஷத்தில் எழுந்து வேக வேகமாக நீங்கள் ஓடும்போது மூச்சின் வேகம் அதிகரிக்கின்றது. அதோடு அடிக்கடி கடிகாரம் பார்த்து பதட்டத்தில் இன்னும் மூச்சு வேகமாகின்றது. நிறைய பேருக்கு லாஸ்ட் மினிட்ல பண்ணுறதுனால அந்த கடிகாரத்தை அடிக்கடி பார்த்துட்டே பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப சீக்கிரம் எழுந்துக்கிட்டு இருக்கவங்க அந்த கடிகாரத்தை பார்க்க மாட்டாங்க. சரி டைம் இருக்கு ஆகட்டும் சொல்லிட்டு கொஞ்சம் நிதானமாக ப்ரஷ் பண்ணிட்டு நிதானமாக அப்படி போயிட்டு கலந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு முறை இருபது நிமிஷத்துக்கு ஒரு முறை தான் கடிகாரம் பார்ப்பாங்க. ஆனால் அந்த கடைசி நிமிஷத்தில் செய்பவர்கள் அந்த கடிகாரத்தை செகண்டுக்கு செகண்டு பார்த்து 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 தான் அந்த கிளம்புற வேலையை செய்கிறாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த கடிகாரத்தை அடிக்கடி பார்த்து பார்த்து கடைசி நிமிஷத்தில் வேகமாக செய்தால் அவர்களுடைய ஆயுள் குறைகின்றது என்று இன்றைய ஜோதிடமோ இன்றைய சீன வாஸ்து சொல்லவில்லை. அன்றைய கடவுள், அன்றைய சிவன், அன்றைய சித்தர்களே சொல்லிவிட்டார்கள். கடவுள் வந்து ஒரு குழந்தையை படைக்கும் பொழுதே, கடவுள் வந்து ஒரு குழந்தையை படைக்கும் பொழுதே இந்த குழந்தைக்கு இத்தனை ஆயிரம் மூச்சுக்கள் தான் என்று நிர்ணயித்து விடுகின்றார்கள். ஒருவேளை சன்னியாசிகள் போல நிதானமாக மூச்சு விட்டு கொண்டு காட்டில் போய் அமர்ந்து கொண்டிருந்தால் அந்த மூச்சு என்ன நிர்ணயிக்கப்பட்டுள்ளதோ அதன்படி அது செல்லும். ஆனால் ஆயுட்காலம் வளரும். மூச்சு வந்து அவங்க நிர்ணயிக்கப்பட்ட காலம்தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ் வந்து உங்களுக்கு கூடும். எண்பது வயசு வரைக்கும் அவர் இருப்பாருன்னா தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் இருப்பார். ஏன்னா அந்த மூச்சு வந்து வேக வேகமாக விடலை, அவர் நிதானமாக போயிட்டு காட்டில் உட்காந்து ஸ்லோவாக விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால கடவுள் நிர்ணயிக்கப்பட்ட மூச்சுப்படி அது நடக்குது. ஆனால் இந்த இரவு பகல் சீக்கிரமாக முடிந்து உங்களுக்கு ஆயுட்காலம் தொண்ணூறு வயது, எண்பது வயது இருப்பவர்களுக்கு தொண்ணூறு வயது ஆகிவிடுகின்றது. ஆக மூச்சின் வேகம் அதிகரிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதுக்காக இன்னைக்கு நான் போயிட்டு நீங்கள்லாம் சன்னியாசி ஆயிடுங்கன்னு சொல்ல முடியாது. அது ஆயிட எல்லாருக்கூடயும் போட்டும். இன்றைக்கி நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினச்ச கனவெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் போகணும். மூச்சு அதிகமாக விட்டு ஸ்லோவாக விட்டு ரொம்ப நாள் உயிர் வாழணுன்றது எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. இருக்கிறதுல அதிகமாக சாதிக்கணும், நல்லா வந்து சூப்பராக ஏர்ன் பண்ணணும், சூப்பராக வாழ்ந்தோன்னு வேணும் நமக்கு எல்லாருக்குமே. அது கரெக்டு, ஒத்துக்கிறேன். கடைசி நிமிஷத்தில் காரியங்களை செய்து முடிப்பது, அடிக்கடி கடிகாரம் பார்ப்பது தவிர்த்தால் ஆயுளோடு இருக்க முடியும். ஓரளவுக்கு கீப் அப் பண்ணலாம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நிமிடத்துக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு முதல் இருபது மூச்சுகள் விடுகின்றான். மூன்று நிமிடத்துக்கு ஒரு முறை சுவாசித்தால் வாழும் கால நாட்களின் எண்ணிக்கை கூடுகின்றது. சிவனும் சித்தர்களும் எப்படி காலத்தை கணக்கிட்டனர் என்றால், அவர்கள் அவர்தான் அந்த காலத்தையே கணக்கிட்டார். அதனால்தான் சிவனுக்கு காலன், காலன் என்று ஆண்பால் பொறுத்து அந்த சிவனினுடைய இன்னொரு பெயர் காலன். அந்த காலன் என்றால் நாள், நேரம், கால அளவு அப்படின்னு பொருள். அந்த காலன் என்பது ஆண்பாலுடைய பெயர், அது சிவனுடைய இன்னொரு பெயரும் ஆகும். அதே போல பெண்பாலுக்கு காளி, காலன், காளி, காளின்றது பெண்பாலுடைய பெயர். அதே மாதிரி கா காலன் என்றால் ஆண், பகல் நேரம் வெளிச்சம், காளி என்றால் பெண், இரவு நேரம் இருட்டு என்று இருக்கின்றது. எல்லா உலக எழுத்துக்களுமே தமிழிலிருந்து பிரிந்தவை தான். இதில் எந்த உலகமே ஒத்துக்கொண்டது, மேலை நாடுகளினுடைய ஆராய்ச்சியாளர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்டது தமிழ்தான் உலகின் முதல் மொழி என்று. ஆகையால் இங்கிருந்து போன மொழிகள்தான் எல்லா மொழியும். அதன்படிதான் காலம் என்ற சொல்லிலிருந்து தான் ஆங்கில நாட்காட்டியின் பெயர் காலண்டர் என்று வந்தது. அதுதான் தமிழில் நான் போட்டிருக்கேன். அது வந்து கேலண்டர்னு வந்தது. காலம் என்பதுதான் ஆங்கில எழுத்து கேலண்டர் என்று ஆகியது. கேலண்டர் என்பது நாட்காட்டி தானே, காலம் என்பது காலத்தை குறிப்பது தானே அந்த கேலண்டர். அந்த காலம் என்பது அதாவது சிவனும் சரி சித்தரும் சரி காலத்தை எப்படி கணிச்சாங்கன்னா, பகல் பொழுது வந்து எட்டு முகூர்த்தம், இரவு பொழுது வந்து எட்டு முகூர்த்தம் அப்படின்னு பிரித்தாங்க. ஒவ்வொரு முகூர்த்தத்துக்குமே ஒன்றரை மணி நேரம், பதினாறு முகூர்த்தத்துக்கு இருபத்தா இருபத்தி நாலு மணி நேரம். எந்த உங்களுக்கு இதுவுமே கடிகாரமோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் முதல் அப்புறம்தான் இந்த மணல் வந்து ஒன்று கொட்டுற மாதிரி பார்ப்பீங்க பாரு, அதெல்லாம் கூட அதுக்கப்புறம் வந்தது. இந்த மூச்சு வச்சு தான் முதல் முதல்ல இந்த காலத்தை கண்டுபிடிக்கிற விஷயத்த சிவன் தான் முதல்ல கண்டுபிடிச்சாரு. இந்த மூச்சு ஃபஸ்ட்டு காலையில் தொடங்குது பாருங்க, எழுந்துக்கும் போதே தூக்கத்துலேருந்து, அங்கேருந்து வலது நாசியில் ஆரம்பிக்கிறதுலேருந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அத்தை. அது ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறுது. நாம் விழித்திருக்கும் போதும் நம்ம தூங்கும் போதும், ஏனென்றால் ரொம்ப நான் ட்ரை ஆகுது, வாய் பேச முடியல, ரொம்ப வந்து எனக்கு வந்து மீ என்னை மீறி நான் வந்து இன்றைக்கி லைவ் போட்டு ஆகணும். ரெண்டு நாள் போடலன்றதுனால நான் போட்டிருக்கேன். அதனால் வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நாம் வந்து தன்னுடைய சுவாசத்தை வைத்தே நேரத்தை அளந்தார்கள். நாம் தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் தொடர்ந்து சுவாசம் நடைபெறுகின்றது. காலையில் எழும்போது நம் சுவாசம் வலது நாசியில் ஆரம்பிக்கும். ஒன்றரை மணி நேரம் கழித்து இடது நாசிக்கு மாறும். அடுத்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மறுபடி வலது நாசி. ஆனால் இந்த சுவாசம் எல்லாமே பஞ்சபூதங்களோடு தொடர்புடையது. பிருத்வி அப்படின்னா நிலம், அப்பு அப்படின்னா நீர், தேயு அப்படின்னா நெருப்பு, வாயு அப்படின்னா காற்று, ஆகாயம் அப்படின்னா வான். எந்த சுவாசத்தில் எந்த காரியம் செய்ய வேண்டும் என சித்தர்கள் தெரிந்திருந்தார்கள். வலது நாசியில் மூச்சு விடும் பொழுது வலது நாசியில் மூச்சு விடும் சமயத்தில் மலம் கழிப்பதும் இடது சுவாசத்தில் நீரும் அருந்தலாம், சிறுநீரும் கழிக்கலாம். ராமர் ஒவ்வொரு அம்பையும் எழுது எய்யும் பொழுது பிருத்வி பூ பிருத்வின்னு இப்போ நான் சொன்ன பாருங்க, பிருத்வினா நிலம், அதாவது பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலம். அந்த பிருத்வி பூதம் அதை மையமாக கொண்டு வலது சுவாசத்தில் அவர் அம்பை எய்துவார். அதனால்தான் ராமபாணத்தை வந்து தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது தனுர்வேதத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. மிக முக்கியமான மேட்டர் என்னன்னா, ஆண்கள் வலது சுவாசத்திலும் பெண்கள் இடது நாசி சுவாசத்திலும் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டால் ஆரோக்கியமுள்ள சந்ததி தோன்றும். அந்த கால அரசவைகளிலெல்லாம் எதிரியை வெல்வதற்கு ஒரு வீரமுள்ள ஆண் வீரனை பெற்றெடுக்க இந்த வழிகளை எல்லாம் கூட கடைபிடித்தனர். பல இதுவங்களை, அதாவது ஸ்ட்ராட்டஜிகளை இவற்றையெல்லாம் பயன்படுத்தி தான் அவர்கள் ஒரு உன்னதமான ஒரு மனிதனை, பெரிய வீரனை எல்லாம் கூட பிறப்பதற்கு வழி செய்தனர் என்று கூறலாம். இந்த மூச்சுக்களின் அடிப்படையில் நடத்தும் வாழ்க்கையைத்தான் உண்மையில் நாம் கால பைரவ வழிபாடு ஆகும். இதெல்லாம் சாமானிய மனிதனுக்கு சாத்தியமில்லை. எந்த மூச்சுலன்னு போயிட்டு எப்போ போய் தாம்பத்தியம் கொள்றது? இதெல்லாம் சாமானிய மனிதனுக்கு காலையிலேருந்து எண்ணிக்கிட்டு இருக்கணும் எந்த மூச்சு மாறுதுன்னு. அதெல்லாம் சாமானிய மக்களால் செய்ய முடியாது. அதுக்கு தான் எட்டு பைரவர்களை சொல்லிட்டு க வந்து சிவன் வந்து உருவாக்கிட்டது, பிரதிஷ்டை பண்ணிட்டது. எல்லா பைரவரையும் பிரதிஷ்டை பண்ணி எல்லாரும் நீங்கள் வணங்கினா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு அதனுடைய பலாபலன்கள் கிடைச்சி விடும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பைரவர்களையும் எப்படி வழிபட வேண்டும் என்பதைத்தான் சித்தர்கள் கூறினார்கள். அதாவது என் சேனலில் வந்து நான் எல்லா வித பைரவ வழிபாடையும் வந்து தகவல்களையும் சொல்லிகிட்டே தான் வந்துட்டுருக்கேன். பஞ்சபூ அதனால தான் நான் ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் ஃபெங்சுயி எல்லாத்தையும் சேர்க்குறேன். ஏன்னா இந்த பஞ்சபூதம் பைரவர் இந்த ஜோதிடம் எல்லாம் ஒன்று தான். ஏன்னா எல்லாமே பஞ்சபூதங்களோடு கிரகங்களோடு தொடர்பு இருக்கின்றது. அதனால தான் நான் எல்லாத்தையும் போடுறேன். எல்லா ஆனால் பைரவர் பற்றி எல்லா விதமான லிங்க்கு மட்டும் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பைரவரோடு இணைந்ததே பஞ்சபூதங்களோடு தொடர்புடைய எல்லா விஷயத்தையுமே நாம் பேசுவது, இவைகளை எப்படி எதிரியை ஜெயிப்பது, ஏளனம் செய்தவர் முன் எப்படி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவது, என்று. ஆகா ஏ அதை எப்படி செய்கிறோன்னா, இது பஞ்சபூதங்கள் வருது. இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் அதுக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது? இது பஞ்சபூதம், அது பைரவர், எதிரிங்களை ஜெயிக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் வந்து யாரெல்லாம் நம்மளுக்கு கேலி பண்ணாங்களோ அவங்க எதுக்கு சூப்பராக வாழ்ந்து காட்டுறதுன்னு சொல்கிறீங்க. இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்மந்தங்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். பஞ்சபூதங்களில் ஒன்று ஆகாயம். ஆகாயம் என்றால் மனம். மனம் என்றால் நீ எதனால் வருத்தப்பட்டாயோ, நீ எதனால் துன்பப்பட்டாயோ அதை அந்த பஞ்சபூத கடவுள் பைரவரை நோக்கி நீ வழிபடும் பொழுது, அந்த காலத்தின் கடவுளான அந்த பைரவரை நீ வணங்கும் பொழுது, எந்த காலத்தில் எந்த எதிரி உன்னை கேலி செய்தான் என்பதை அந்த பிரபஞ்சம் நினைவு வைத்துக் கொண்டது கொள்கின்றது. நீ நேர்மையாகத்தான் இருக்கின்றாயா, நீ உன் உன் தரப்பில் எந்த தவறும் இல்லையா என்பதையும் அந்த பிரபஞ்சம் பதிவு செய்து கொள்கின்றது. அந்த பைரவரும் பதிவு செய்து கொள்கின்றார். ஞாபகம் வச்சுங்க, மனம் மனம் என்றால் ஆகாயம். ஆகாயம் என்பது பஞ்சபூதங்களில் ஒன்று. அதற்குரிய விஷயம் மனம். இதே வந்து உங்களுக்கு நீர் தத்துவம் சொல்லிட்டு கிரகம்னு பார்த்தா செவ்வாயும் சிவப்பு என்றால் வந்து உனக்கு வந்து சிவப்புக்குரிய கிரகம் வந்து செவ்வாயின்னு சொல்லிட்டும் அதுக்கு ஒன்று வரும். அது சகோதரர் என்ற ஒரு உறவும், அதுக்கு பகை என்ற ஒரு உறவும் எப்படி வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு வருதோ, தன்மைகள் வந்து எப்படி குணங்கள்னு சொல்லிட்டு ஒன்று வருது, உறவுகள் என்று வருதோ, அப்படி இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் ஆகாயம். ஆகாயம் என்றால் மனம். மனம் என்றால் அந்த மனம் நீ எதிரியினால் துன்பப்பட்டதை அது ஞாபகம் வைத்துக் கொள்கின்றது. எதிரி தரப்பில் ஞாபகம் இருக்கின்றதா, உன் தரப்பில் நியாயம் இருக்கின்றதா என்பதை பிரபஞ்ச கடவுள் பைரவ ஞாபகம் வைத்துக் கொள்கின்றார். பிரபஞ்சம் வந்து த நல்லது கெட்டதுகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளாது. பிரபஞ்சம் வந்து இதுதான் ஞாபகம் வச்சுக்கோ, நடந்த நிகழ்ச்சி தான் ஞாபகம் வச்சுக்கோ. நீ அதை பற்றியே நீ ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் ஒரு ஏதாவது உங்ககிட்ட ஒன்று ஒரு பொருளை கொடுத்துட்டு வாங்காத விட்டுருப்பான். அது நீ அதுக்காக ரொம்ப கோவப்படுவ. ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை ஒருத்தன் ஏமாற்றி வாங்கியிருப்பான். அதை பற்றி நீ ரொம்ப நினைக்க மாட்டே டெய்லி, அதை பற்றி நீ ரொம்ப யோசிக்க மாட்டே. அது ஏதோ ஒரு காலத்தினுடைய இது உறவோ இல்லை வீட்டில் இருக்கிற பெரியப்பா சித்தப்பா விஷயமா அதனால் போனால் போட்டோன்னு விட்டுருப்ப. ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிற எதனா ஒரு உங்ககிட்ட இருக்கிற ஒரு பொருள் வாங்கிட்டு கொடுக்காம வச்சிருப்பான். ஆனால் அதை மட்டும் நீ டெய்லி ஞாபகம் வச்சுக்குவ, டெய்லி அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்ப. அது அந்த மாதிரி விஷயத்தை தான் பிரபஞ்சம் ஞாபகம் வச்சுக்கும். பிரபஞ்சம் வந்து நீ ஓயாமல் என்னத்தை நினைக்கிறியோ அது ஞாபகம் வச்சுக்கோ. நீ பிரபஞ்சத்துக்கு வந்து நீ பெருசாக ஒன்றுத்துல ஏமாந்துட்டு இருக்கிற, நீ பெருசாக லேண்டே ஏமாந்துட்டு இருக்க, நீ பக்கத்து வீட்டில் பத்து ரூபா விஷயத்துக்கு டெய்லி யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு தெரியாது. பிரபஞ்சம் நீ சதா நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை அது செய்து கொடுக்கும். பக்கத்து வீட்டு விஷயத்தை முற்று கொடுத்துரும். பக்கத்து விஷய வீட்டை நீ ஓயாமல் யோசிச்சுட்டு இருந்தியானா பிரபஞ்சம் என்ன பண்ணும், பக்கத்து வீட்டில் இருக்கிறவனா எடுத்துன்னு போயிட்டு உன்னை அவன் எதை உனக்கு கொடுக்கணும்னு நினச்சியோ அதை திருப்பி கொடுக்க வச்சிரும். ஆனால் அந்த நிலம் வந்து உன்னை விட்டு கையை விட்டு போய் கொண்டிருக்கும் விஷயத்தை அவ்வளவா நீ கான்சென்ட்ரேட் பண்ண மாட்ட. ஆனால் அதை செய்வது யார்? அதை செய்வது தான் பைரவர். பைரவர் நீ தேவையற்றதை எல்லாம் தேவையில்லாத ஆணிகளை எல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கின்றாய், ஆனால் உனக்கு தேவையான ஆணி எது என்று அந்த பிரபஞ்சத்தின் அந்த காலத்தின் அந்த கடவுள் பைரவருக்கு தெரியும். இப்போ நான் சொல்கிற கால பைரவர் ஏன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அது காலத்தினுடைய விஷயங்க, கேலண்டர் வந்தது, அந்த காலத்தை கணிக்கிற விஷயம் எல்லாமே சொன்னேன். மூச்சு வந்து தொடங்குது எட்டு பைரவர், எட்டு இது ச நைட்டில் இரவு, நைட்டில் எட்டு பைரவம், அதுக்கப்புறம் பகலில் எட்டு பைரவ முகூர்த்தம் இருக்குது. அதில் ஒவ்வொரு மூச்சு இப்படி இருக்குது, வலது நாசி இடது நாசின்னு மாறுது. ராமர் அப்படி தான் வந்து பானம் இது பண்ணார், அதனால ஸ்ட்ராங்கான இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொன்னாங்க. இடது நாசியில் என்ன வே வேலை பண்ணோம், வலது நாசியில், இது எல்லாமே காலத்தோடு தொடர்புடைய தான். இது எல்லாமே பைரவரோடு தொடர்புடையது தான். இது எல்லாமே சிவன் வந்து உருவாக்கிய அந்த கால பைரவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய கமெண்ட்டுங்க, எனக்கு வந்து நான் சொல்கிறத பற்றிங்களா அந்த நிறைய கமெண்ட்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.